ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஓய்வு நாளுக்குரிய கர்த்தருடைய வாக்குத்தத்தமான வசனம் சங்கீதம் பதிமூணு ஆறு. கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நமக்கு கர்த்தருடைய ஓய்வு நாள். இதில் நாம் பரிசுத்தமாய் நம்மளுடைய ஓய்வு நாளை ஆசரிக்கிறதற்காக கடைபிடிக்கப்படுகிறோம். அது மட்டும் இல்லாமல் கர்த்தர் நமக்கு நன்மை செஞ்சதுனால தான் நம்ம பாடுறோமா, இல்லைன்னா துக்கமுகமாக இருக்கும்போதும் பாட்டு வருதா? இதை நம்ம கண்டிப்பாக இன்றைக்கி சிந்திக்கணும். இதில் தாவீது ரொம்ப கர்த்தர் நமக்கு நன்மை செஞ்சிருக்கிறாரு, நிறையா ஒரு சாவுக்குள்ளான மரணத்துக்கு ஏதுவாக அவர் நடந்து போகும்போதெல்லாம் அவரை பக்கபலமாக இருந்து கர்த்தர் காத்து கொண்டார். அதை குறிச்சும் நன்மை செஞ்சார் எனக்குன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக பாட்டு பாடுறாரு தாவீது. இப்போ நம்மளுடைய வாழ்க்கையில் கர்த்தர் எந்த நன்மை செய்கிறாரு, நாம் அவரை எப்படி பாட்டு பாடி சந்தோஷமாக ஆடி பாடி இருக்க முடியும்? என் வாழ்க்கையில தான் எப்போவுமே துக்கம் தானே கலந்துருக்குன்னு நினைக்கிற நேரம் இருக்கும். ஆனால் எப்போவுமே துக்கத்தோடு தான் நம்மளை வாழ்க்கையில் வச்சிருப்பாரா? கண்டிப்பாக அப்படி இல்லை. மற்ற மனிதர்கள் முன்பதாக நம்மளை பேர ஆசீர்வாதமாக வைக்கிறதற்காகவும் மற்ற மனிதர்கள் முன்னிலையில் நம்மளை உயர்த்தி வைக்கிறதற்காகவும் தான் இப்போ நம்ம பாடுகளை சகிச்சு கொண்டிருக்கிறோம். நிறைய பேர் நினைப்போம், இப்படியே தான் நம்ம வாழ்க்கை போக போகுது, கர்த்தர்லாம் நமக்கு எப்படி நன்மை செய்ய போகிறாரு, இனிமே நம்ம வாழ்க்கை அவ்வளவுதான், இதோட நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப்பே வச்சுருப்போம். ஆனால் கர்த்தர் அதிலிருந்து இன்னும் அதிகமான ஒரு ஃபுல் ஸ்டாப்லேருந்து நிறைய புள்ளிகளை போட்டு இன்னும் தொடர்ந்து கொண்டு தான் இருக்குது. உனக்கு நான் நன்மை செய்ய போகிற காலங்கள் வெகு அதிகமாக சீக்கிரமாக தான் இருக்குதுன்னு சொல்லுவார். அதனால் நம்மளுடைய இருதயத்தை ஆறுதல் படுத்துகிற தேவன்கிட்ட ரொம்பவே சந்தோஷமாக பாட்டு பாடி அவரை துதிக்கணும். அவருக்கு நல்ல ஒரு மகிமையை நம்ம செலுத்தணும். ஸ்தோத்திரங்களை அவர்கிட்ட சொல்லணும். சொல்ல சொல்ல அவருக்கு மகிமை செலுத்த செலுத்த நல்ல துதிப்பாடல் பாட பாட நம்மளுடைய வாழ்க்கையில இருந்து எல்லா விதமான துக்கங்களும் கலண்டு போகும். இன்னும் அதிகமாக என்ன என்ன காரியங்களாக சிந்திச்சு கொண்டிருக்கோமோ எல்லா விதமான பாடுகள் உபத்திரவங்கள் எல்லாம் கடந்து போக முடியும். கர்த்தர் நம்ம கூட இருப்பார். கண்டிப்பாக நமக்கு நன்மை செய்ய போகிறாரு. அதை குறித்து நம்ம சந்தோஷமாக இந்த நாளில் பாட்டு பாடி கர்த்தரை ஆராதிச்சு துதிப்போமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.